அனுர தரப்புக்கு ஆதரவு கரம் நீட்டும் ஹர்ஷ. அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு தாம் ஆதரவளிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இருப்பினும் அந்த நடவடிக்கைகள் அரசியல் நோக்கங்களால் உந்தப்படக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சீனி இறக்குமதி மோசடி, சர்ச்சைக்குரிய வகையில் விடுக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் மற்றும் இ-விசா மோசடி போன்ற விவகாரங்களை குறிப்பிட்ட அவர் இந்த சம்பவங்கள் குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னவென்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருந்தொகை அமெரிக்க டொலர்கள். வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் நாட்டுக்கு அனுப்பிய அமெரிக்க டொலர்களின் வீதம் கடந்த அக்டோபர் மாதம் அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் 2025 அக்டோபரில் இலங்கைக்கு 712 மில்லியன் அமெரிக்க டொலர்கள் மதிப்புள்ள பணத்தினை அனுப்பியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அனுர தரப்புக்கு எதிரான எதிர்க்கட்சி பேரணியில் விமல் இல்லை. அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நவம்பர் 21ஆம் திகதி நடத்தவுள்ள பேரணியில் முக்கிய எதிர்க்கட்சி ஒன்று பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. முன்னதாக இந்த பேரணியில் பங்கேற்பதில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் தகுதி. எதிர்காலத்தில் தகுதி அடிப்படையிலே அரசு ஊழியர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என்று பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். மாவீரர் மாதத்தில் என்னை சுட்டாலும் பரவாயில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ஊழலை ஒழிப்பதாக கூறும் அரசாங்கத்தின் அமைச்சர்கள் இலஞ்சம் பெறுவதாக இராமநாதன் அர்ச்சுனா கூறியுள்ளார். சர்ச்சைகளுடன் நடைமுறைக்கு வரும் கல்வி சீர்திருத்தம். நாட்டில் பிள்ளைகளை தவறான பாதைக்கு இட்டு செல்லும் வேலைத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொருத்தமற்ற பாலியல் கல்வியை நாட்டின் பாடசாலை பாடத்திட்டத்தில் சேர்ப்பதன் மூலம் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினார் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். மீரிகம கீனதெனிய பகுதியில் புனரமைக்கப்பட்ட தேவாலயம் ஒன்றை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த விடயத்தை கூறினார்.